பொதுக் காலம் 5ஆம் ஞாயிறு, படகு. இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரளான மக்களுக்கு போதிப்பதை நற்செய்தியானது எடுத்து கூறுகின்றது. அவர் எங்கிருந்து போதிக்கிறார் தெரியுமா? ஒரு படகில் ஏறி நின்று போதிக்கின்றார். இந்த ஏறி நின்று போதிக்க பயன்படுத்திய அந்த படகை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு படகை எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். புதிய ஏற்பாட்டில் நற்செய்தியிலிருந்து ஒரு படகை எடுத்துக்கொள்ளப் போகின்றோம். இந்த படகை பற்றி பழைய ஏற்பாட்டில் கடவுள் என்ன சொன்னார், புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் என்பதை பற்றி ஆழமாக தியானித்து அந்த படகு நமது வாழ்க்கைக்கு என்ன சொல்கின்றது என்பதை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். வாருங்கள், உள்ளே செல்வோம். முதலாவது, கடவுளும் படகும் என்ற இந்த தலைப்பில் படகு என்பது கடவுளை குறிக்கிறது என்பதை நாம் பிற்பாடு ஒரு முடிவுக்கு வரப்போகின்றோம். அதற்கு முன்பாக 10 தலைப்புகளை எடுத்து தியானிப்போம். முதலாவது தலைப்பு, இந்த படகை யார் பயன்படுத்தினார்கள் என்ற ஒரு கேள்வி. பழைய ஏற்பாட்டை பொறுத்தவரை நோவே தான் செய்த படகு அல்லது பெட்டகத்தை தந்தையாகிய இறைவன் பயன்படுத்தினார் என்பதை பார்க்கின்றோம். அதுவே புதிய ஏற்பாட்டிற்கு வந்து பார்த்தோம் என்று கேட்டால், பேதுருவின் படகை மகனாகிய இயேசு கிறிஸ்து பயன்படுத்தினார் என்பதை பார்க்கின்றோம். ஆக இந்த இரண்டு படகையும், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு படகை பயன்படுத்தியது கடவுள்தான், தந்தையாகிய கடவுள், மகனாகிய கடவுள் என்பதை நாம் தியானிக்கின்றோம். இரண்டாவது விஷயம், யார் கேட்கின்றார்கள்? பழைய ஏற்பாட்டை பொறுத்தவரை கடவுள், தந்தையாகிய கடவுள் பேசினார். யாரிடம் பேசினார்? படகில் இருந்த நோவேவிடம் பேசினார். நோவேவும் அவரது ஊழியர்களும் அவரது குடும்பத்தாரும் பேசினார், கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்பதை நமக்கு தெரிய வருகின்றது. அதுவே நாம் புதிய ஏற்பாட்டிற்கு வந்து பார்க்கும் பொழுது இயேசு பேசினார், தன் மகனாகிய இறைவன் பேசினார். யார் கேட்டார்கள் என்று பார்த்தால் அங்கு கரையில் நின்று கொண்டிருந்த பெரும் திரளான மக்கள் தான் கேட்டார்கள் என்று நற்செய்தி நமக்கு சொல்கின்றது. அத்தோடு சேர்த்து அந்த படகில் சற்று தள்ளி இருந்த பேதுருவும் அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தார். அவரும் மக்கள் கூட்டத்தில் ஒருவராக இருந்துதான் தூரத்திலிருந்து கவனித்துக் கொண்டிருந்தார், கேட்டுக்கொண்டிருந்தார் என்பது தெரிய வருகின்றது. மூன்றாவது விஷயம், இந்த படகுகள் யாருக்கு சொந்தமானவை?
பழைய ஏற்பாட்டிற்கு சென்று பார்த்தோம் என்று கேட்டால் அந்த பெட்டகம் அல்லது படகு நோவேவுக்கு சொந்தமானது. அவர்தான் அந்த படகை செய்து கொண்டிருந்தார். அதுவே இங்கே புதிய ஏற்பாட்டிற்கு வந்து பார்த்தோம் என்றால் இந்த படகு பேதுருவுக்கு சொந்தமானது, சீமோன் பேதுருவுக்கு சொந்தமானது என்பதை நற்செய்தியானது இன்று நமக்கு தெளிவாக எடுத்துக் கூறுகின்றது. நான்காவதாக விஷயத்திற்கு செல்வோமே. இந்த படகின் தன்மையை பற்றி நாம் தியானித்து பார்ப்போம். பழைய ஏற்பாட்டில் காட்டப்பட்ட அந்த பெட்டகம், நோவேவின் பெட்டகம் அல்லது படகு புதிதாக செய்யப்பட்டது. கடவுள் நீ இதை செய் என்று சொன்னார். புதிதாக மரத்தை எடுத்து வந்து நோவே ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்தார். அதுவே புதிய ஏற்பாட்டிற்கு வந்து பார்த்தோம் என்று கேட்டால் இயேசு போதிக்க பயன்படுத்திய அந்த படகு ஏற்கனவே செய்யப்பட்டிருந்தது. அது யாரால் செய்யப்பட்டிருந்தது? பேதுருவால் செய்யப்பட்டிருந்தது. அதை பற்றி நீ இப்படி செய் அப்படி செய் என்று இயேசு கிறிஸ்து ஒன்றையும் கூறவில்லை. அவர் ஏற்கனவே செய்து வைத்திருந்த படகைத்தான் இயேசு பயன்படுத்தி போதிக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஐந்தாவதாக இந்த படகின் உள்ளேயும் வெளியேயும் யார் இருந்தார்கள் என்பதை நாம் தியானிப்போம். பழைய ஏற்பாட்டிற்கு செல்வோமே. நோவேவின் பெட்டகத்திற்கு உள்ளே யார் இருந்தார்கள்? நோவேவும் அவரது குடும்பத்தாரும் மற்றும் விலங்குகளும் இருந்தன. அந்த விலங்குகளை விட்டுவிடுங்களேன். இந்த படகின் உள்ளே இருந்த மக்களெல்லாம் யார் என்று கேட்டால் அவர்களெல்லாம் கடவுளது வார்த்தையை கேட்டு கடவுளின் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்த மக்கள். ஆக நோவேவின் படகிற்கு உள்ளே இருந்த மக்கள் கீழ்ப்படிந்து நடந்த மக்கள். அதுவே நோவே பெட்டகத்திற்கு அல்லது படகிற்கு வெளியே இருந்த மக்களை பாருங்களேன். அவர்களில் ஒருவர் கூட கடவுளின் வார்த்தையை செவி கொடுத்து கேட்கவே இல்லை, அவரது சொல் பேச்சின்படி நடக்கவும் இல்லை. ஆகவே அந்த மக்களெல்லாம் கீழ்ப்படியாத மக்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இப்பொழுது புதிய ஏற்பாட்டிற்கு வருவோமே. அந்த படகில் இருந்த இரண்டு மக்களை பாருங்கள். படகிற்கு உள்ளே, அதாவது இயேசு போதித்து முடித்த பிற்பாடு அந்த படகிற்குள்ளே யார் இருந்தார்கள்? பேதுரு, சீமோன் பேதுரு இருந்தார். அவர் ஆண்டவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எப்படி கீழ்ப்படிந்து நடக்கின்றார்? இயேசு கிறிஸ்து என்ன சொல்கின்றார்? இந்த படகை சற்று அப்படியே கடலுக்குள் தள்ளி கொண்டு போய் நிறுத்து என்று சொன்ன உடனேயே கரையில் நின்ற படகை அவர் என்ன செய்கின்றார்? உள்ளே தள்ளி கொண்டு போய் நிறுத்தி வைக்கின்றார். அதற்கு பிற்பாடு போதித்த முடித்த பிற்பாடு இதை சற்று ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போ என்று சொன்னவுடன் அதையும் செய்கின்றார். பிறகு வலையை போடு என்று சொன்ன உடனேயே மீண்டும் அவருக்கு மாற்று கருத்து இருந்தாலும் கூட கீழ்ப்படிதலோடு வலையை போடுகின்றார். ஆக படகிற்கு உள்ளே இருந்த பேதுரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு மனிதனாக நமக்கு தெரிகின்றார். அதுவே படகிற்கு வெளியே இருந்த மக்கள், கரையில் இருந்த மக்கள், அவர்களும் கீழ்ப்படிதலோடு தான் இருந்தார்கள். அப்படி கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்த ஒரே காரணத்தால் தான் அவர்கள் என்ன செய்தார்கள்? அவரது வார்த்தையை, இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை கேட்பதற்காக பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்து சேர்ந்தார்கள். அவரை பிடித்து தள்ளக்கூடிய அளவிற்கு அந்த கூட்டம் இருந்தது என்று கேட்டால், அப்படி என்றால் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தான் வந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம் அல்லவா? ஆக நோவேவின் பழைய ஏற்பாட்டு படகிற்கும் புதிய இயேசு கிறிஸ்துவின் புதிய ஏற்பாட்டு படகிற்கும் இடையே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசம், வெளியே இருந்தவர்கள் மாறுபடுகிறார்கள், உள்ளே இருந்தவர்கள் ஒரே மாதிரியாக இருக்கிறார்கள் என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகின்றது. அடுத்ததாக ஏழாவதாக, இரண்டும் இருந்த இடத்தை பாருங்களேன். பழைய ஏற்பாட்டு படகு, புதிய ஏற்பாட்டு படகு இருந்த இடத்தை பார்த்தோம் என்று கேட்டால், இரண்டுமே எங்குதான் இருந்தது? தரையில் தான் இருந்தது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இது எப்போது? கடவுளது வார்த்தை வருவதற்கு முன்பாக இந்த இரண்டு படகுகளுமே தரையில் தான் இருந்தன. அதுவே கடவுளது வார்த்தை வந்த பிற்பாடு அது எங்கு செல்கின்றது? தண்ணீருக்குள் சென்று விடுகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இங்கு படகோடு மற்றொன்று சேர்ந்து கொள்கின்றது, அதுதான் தண்ணீர். ஆக படகு தனியாக இல்லை, இப்பொழுது தண்ணீரும் சேர்ந்து வந்துவிட்டது என்பது நமக்கு புலனாகின்றது. இந்த இடத்தில் சற்று ஆழமாக தியானிப்போமே. இந்த படகு அப்படி என்றால் யாரை குறித்து காட்டுகின்றது? இந்த தண்ணீர் யாரை குறித்து காட்டுகின்றது? படகு கடவுளை குறித்து காட்டுகின்றது. தண்ணீர் நாம் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய விசுவாசத்தை குறித்து காட்டுகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த கேள்விக்கு செல்வோம். எட்டாவதாக, விசுவாசம் என்ற நீர் இருக்கும் பொழுதுதான் என்ன நடக்கின்றது? நாம் கடவுளை தேடிச் செல்கின்றோம். கடவுளும் நமக்கு மேலாக மிதந்து கொண்டிருக்கின்றார். படகு என்ற வடிவில் மிதந்து கொண்டிருக்கின்றார். நமது முயற்சி இருக்கும் பொழுது என்ன நடக்கின்றது? நாம அந்த படகிற்குள் ஏறி உட்கார்ந்து கடவுளோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கின்றோம் என்பது தெள்ள தெளிவாகின்றது. இதுவே கடவுள் வருவதற்கு முன்பாக, பழைய ஏற்பாடானாலும் சரி புதிய ஏற்பாடானாலும் சரி, கடவுள் வருவதற்கு முன்பாக அந்த படகு எங்கு இருந்தது? தரையில் கரை ஒதுங்கி இருந்தது. அது இருக்கக்கூடாத இடம் எது? கரை. படகு என்றால் எங்குதான் இருக்க வேண்டும்? அது தண்ணீருக்குள் தான் இருக்க வேண்டும். அதற்கு மாறாக அந்த படகு கரையில் ஒதுங்கி இருந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். அதுவே தண்ணீர் வந்த பிற்பாடு அந்த படகு கடலுக்குள் மிதக்க ஆரம்பிக்கின்றது. இப்பொழுது விசுவாசத்திற்குள் வருவோமே. இந்த விசுவாசம் என்பது தண்ணீராக தெரிகின்றது. அந்த பழைய ஏற்பாட்டில் பெய்த மழை விசுவாசம், புதிய ஏற்பாட்டில் இருந்த கடல் விசுவாசம். இந்த இரண்டிலும் படகு என்பது கடவுளை குறிக்கின்றது. அங்கு பாருங்கள், பழைய ஏற்பாட்டில் நோவே எடுத்த முயற்சி எதை குறித்து காட்டுகிறது? அவர் கடவுள் மீது வைத்திருந்த விசுவாசத்தை காட்டியது. ஆகவே கடவுள் என்ற படகிற்குள் சென்றார், மீட்பை பெற்றுக்கொண்டார். அதுவே புதிய ஏற்பாட்டிற்குள் வரும் பொழுது அங்கு என்ன நடக்கின்றது? கடவுள் என்ற படகை தண்ணீருக்குள், தான் கொண்டிருந்த விசுவாசம் என்ற தண்ணீருக்குள் யார் தள்ளி கொண்டு சென்றார்கள்? பேதுரு தள்ளி கொண்டு சென்றார். மிகுதியான மீன்பாட்டை கண்டார். மீன் பிடிப்பதை விட்டுவிட்டு கடவுளே போதும் என்று வந்துவிட்டார். அப்படி என்று கேட்டால் நமது விசுவாசம் யாரை தூக்கி பிடிக்க வேண்டும்? கடவுளை படகு போன்று தூக்கி பிடிக்க வேண்டும். அந்த படகிற்குள் நானும் சென்று விட வேண்டும் என்பதுதான் கடவுள் இந்த இரண்டு விஷயங்கள் வழியாக, நிகழ்ச்சிகள் வழியாக நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு பாடம். ஒன்பதாவதாக மூன்று விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். படகு, தண்ணீர், தள்ளி கொண்டு போதல். இந்த மூன்றும் எதை குறித்து காட்டுகின்றது? ஏற்கனவே நாம் தியானித்தோம். படகு என்பது கடவுளை குறித்து காட்டுகின்றது, தண்ணீர் என்பது நமது விசுவாசத்தை குறித்து காட்டுகின்றது, மூன்றாவது தள்ளி கொண்டு போதல் என்பது நமது முயற்சிகளை, கடவுளை நோக்கி நாம் செய்யக்கூடிய முயற்சிகளை சுட்டி காட்டுகின்றது என்பது நமக்கு தெரிய வருகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த படகை பிடித்து கொண்டு விசுவாசம் என்னும் தண்ணீரில் கொண்டு போய் மிதக்க விட்டு அதற்குள் ஏறி அமர்ந்த பேதுருவானாலும் சரி, நோவே ஆனாலும் சரி, இரண்டு பேருமே மீட்பை பெற்றுக்கொண்டார்கள். அவர்களை சுற்றி இருந்தவர்களும் மீட்பை பெற்றுக்கொண்டார்கள் என்பது நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? ஆகவே கடவுளை கரை ஒதுக்கி வைத்து விடாமல் நமது விசுவாசம் என்னும் தண்ணீருக்குள் தள்ளி கொண்டு வருவோம். தள்ளி கொண்டு வந்து அவரை மட்டும் மிதக்க விட்டால் பத்தாது, அதற்குள் ஏறி அமர்ந்து கொண்டால் கடவுளது அன்பையும் பராமரிப்பையும் நாம் உணர்ந்து கொண்டு அவரோடு ஐக்கியமாவோம் என்பது உறுதியாகிறது. இதை உணர்ந்து கொண்டவர்களாய் இந்த நற்செய்தியும் சரி, பழைய காலத்து நோவே பெட்டகமும் சரி, நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் என்னவென்று கேட்டால், கடவுள் மீது விசுவாசம் வைப்போம், அவரோடு சேர்ந்து நாம் விண்ணகத்திற்கு செல்வோம் என்பதுதான். இதுதான் பேதுருவின் வாழ்க்கையிலும் நடந்தது. இயேசு கிறிஸ்து மீது விசுவாசம் வைத்தார், அவரோடு சேர்ந்து மனிதரை பிடிப்பவராக நடந்தார், அவருக்கு மீட்பு தந்தார் கடவுள். அவர் வழியாக பேதுரு மற்றவர்களுக்கு மீட்பை தந்தார் என்பது நமக்கு தெரிய வருகிறது. நாமும் அதையே பெற்றுக்கொள்வோம்.